அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா நபியில் முர்சலீன் வ ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் அல் ஃபுர்கானில் மஜீத் பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஅஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா ஃபஅக்ரஜஹுமா மிம்மா கானா ஃபீ குல்னா ஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவுன் வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ருன் வ மத்தாஉன் இலா ஹீன். ஸதகல்லாஹு அலிய்யுல் அலீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அல்ஹம்துலில்லாஹ். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம்ம இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அல்லாஹ் அனைவரின் மீதும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நிலைநிலட்டுமாக. ஆமீன். கொஞ்சம் அமைதியார் பசங்களா. அல்லாஹ்வுடைய கிருபையினால முதல் தராவிகை நிறைவேற்றி இருக்கிறோம். மீதமுள்ள தராவிகளும் இது போன்று நின்று வணங்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லொரு புரிவானாக. அன்பான சகோதர பெருமக்களே, இந்த இந்த வருடத்துடைய தராவி பயானில அல் குர்ஆனும் நவீன அறிவியலும் என்ற தலைப்பின் கீழே இன்றைக்கு எதையெல்லாம் நவீன அறிவியல் புதிய கண்டுபிடிப்புகள் என்பதாக கண்டுபிடிக்கிறதோ இதை எல்லாவற்றையுமே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே குர்ஆன் பேசிவிட்டது. குர்ஆன் பேசிய பழைய செய்திகளைத்தான் இன்றைக்கு நவீன அறிவியல் பேசுகிறது, புதிதாக கண்டுபிடிக்கிறது என்ற கோணத்தில் சில தகவல்களை பார்க்க இருக்கிறோம். பொதுவாக குர்ஆனுக்கு மோஜிஸ், பொதுவாக நபிமார்களுடைய அற்புதங்களுக்கு மோஜிசா என்று சொல்வார்கள். மோஜிசான்னு சொன்னால் நம்ம அற்புதம்னு வழங்கி வச்சிருக்கிறோம். அசல்ல மோஜிசா என்றால் அற்புதம் கிடையாது. மோஜிசா என்றால் இயலாமலாக்கக்கூடியது, பலகீனப்படுத்தக்கூடியது என்று பொருள். அதாவது நபிமார்கள் சில அற்புதங்களை செய்வார்கள், அந்த அற்புதங்களை யாராலும் தோற்கடிக்க முடியாது, அதுதான் மிகைத்திருக்கும். அது போன்றுதான் நபிகளாருக்கு வழங்கிய அற்புதங்களிலே ஆக பெரிய அற்புதம் மோஜிசா குர்ஆன். குர்ஆனோடு யார் மோதினாலும் அவர்கள் தான் தோற்று போவார்கள். எந்த கோணத்திலே குர்ஆனில் குர்ஆனோடு நீங்கள் மோதினாலும், எந்த கோணத்திலே குர்ஆனை பொய்ப்படுத்த வேண்டும், குர்ஆனில் குறை இருக்கிறது, குர்ஆனில் தவறு இருக்கிறது என்று நீங்கள் எந்த துறை சார்ந்து குர்ஆனோடு மோதினாலும் நீங்கள் தோற்கடிக்கப்படுவீர்கள், குர்ஆன் உங்களை பலகீனப்படுத்தும் என்ற அர்த்தத்தில் தான் முஅஜிஸா பலகீனப்படுத்தக்கூடியது என்பதாக நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா அற்புதங்களை வழங்கியிருக்கிறான். அந்த அடிப்படையில் குர்ஆன் இருக்கிறது எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டுகிறது. அந்த அடிப்படையில் நவீன அறிவியல் இன்றைக்கு எதை பேசுகிறதோ இதையும் குர்ஆன் ஏற்கனவே பேசிவிட்டது என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த மாதத்துடைய தராவி பயானில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கின்ற தலைப்பு மனிதர்களுடைய வசிக்கின்ற இடம் பூமி மட்டும்தான் என்ற தலைப்பில் சில தகவல்கள். நமக்கு தெரியும் வரலாறு. இன்றைக்கு முதல் நான்கு ரக்காத்தில் ஓதப்பட்ட வரலாறு செய்தி. அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை படைத்து சொர்க்கத்தில் உலாவச் செய்கிறான். குறிப்பிட்ட கனியை சாப்பிடக்கூடாது என்பது அல்லாஹுடைய கட்டளை. ஷைத்தானுடைய தீண்டுதலின் காரணமாக அந்த பழத்தை சாப்பிடுகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களை சுவனத்திலிருந்து வெளியேற்றுகிறான்.
முப்பத்தி ஆறாவது வசனம், பக்கராவுடைய முப்பத்தி ஆறாவது வசனம், அநேகமாக இரண்டாவது அல்லது மூன்றாவது ரக்காத்தில் இமாம் ஓதியிருப்பார். ஃபஅஸல்லஹும ஷைத்தானு அன்ஹா ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபி குல் நஹ்பிது பஅதுக்கும் லிபஅதின் அதுவுன் வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரும் வ மதாஉன் இலா ஹீன். அல்லாஹ் சொல்கிறான், சோனத்தில் அவர்கள் இந்த கனியை சாப்பிட்ட பிறகு அல்லாஹு தஆலா அலை, அதாவது ஷைத்தான் அவர்களை வெளியேற்றி விட்டான். அல்லாஹ் சொல்கிறான், ஷைத்தானுடைய தீண்டுதலின் காரணமாக கனியை சாப்பிட்டாங்க, ஷைத்தான் அவர்களை வழி தவறச் செய்தான். ஃபஅஹ்ரஜஹுமா மிம்மா கானா ஃபி, சோனத்திலிருந்து அவர்களை வெளியேற்றி விட்டான். இப்போ அல்லாஹ் சொல்கிறான், குல்னா நாம சொன்னோம், இஹ்பிது பஅதுக்கும் லிபாதின், நீங்கள் சோனத்திலிருந்து வெளியே கீழே இறங்குங்க, வலக்கும் ஃபில் அர்லி முஸ்தகர்ரும் வ மதாஉன் இலா ஹீன், பூமியிலே உங்களுக்கான தங்குமிடம் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தாலா ஹஸரத் ஆதம் ஹவ்வா இருவரையும் பூமிக்கு இறக்கினான். இது செய்தி. இப்ப கேள்வி என்னவென்றால், அல்லாஹ் சுவனத்திலிருந்து ஏன் பூமிக்கு இறக்கணும்? உலகத்துல வானம் பூமி ரெண்டு தான் இருக்கா? இதை தவிர வேறு இல்லையா? ஒரு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இது பெரிய செய்தி இல்லை. சுவனம், வானத்துக்கு மேல சுவனம், சுவனத்தில் அல்லாஹ் பூமியில இறக்கினா என்று சொல்லிடலாம். ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. இன்னைக்கு நவீன அறிவியல் பேசுகிறது, வானத்துல ஸ்பேஸ்ல ஏகப்பட்ட ஏகப்பட்ட கோள்கள், பிளானட்ஸ் இருக்கு. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பில்லியன் பிளானட்ஸ். உங்க பாஷை நம்ம நம்ம கணக்குல சொல்லதான் கிட்டத்தட்ட நானூறு கோடி கோள்கள் உலகத்துல இருக்கிறது. பிரபஞ்சத்துல யூனிவர்ஸ் யூனிவர்ஸில் நானூறு கோடி நானூறு கோடி பிளானட்ஸ் கோலங்கள் இருக்கு, கோள்கள் இருக்கிறது. இந்த கோள்களிலே அல்லாஹு தாலா பூமியை தெரிவு செய்ததற்கான காரணம் என்ன? அருள் என்றால் பூமி தான், வேற கோள்கள் கிடையாது. குர்ஆன்ல பல இடங்களிலே பேசுகிறான். வல் அர்ல வலாஹா லிலனாம், அர்-ரஹ்மான்ல பேசுறான், பூமியை நாம் மனிதர்களுக்காண்டி விரித்தோம். அலம் நஜ்அலில் அர்ல கிஃபாதா, பூமியை மனிதனுடைய தங்குமிடமாக ஆக்கினோம். அல்லாஹ் தாலா சொல்கிறான், அலம் நஜ்அலில் அர்ல மிஹாதா, பூமியை அவன் வசிப்பதற்கான இடமாக ஆக்கினோம் என்று தொடர்ந்து பூமி சம்பந்தமாக அல்லாஹ் பேசுகிறான். இப்ப அல்லாஹு தாலா இந்த பூமி என்ற வார்த்தையின் மூலமாக சொல்ல வருகின்ற செய்தி என்னவென்றால், அருமையான சகோதர பெருமக்களே, இன்றைக்கும் நவீன அறிவியல் திரும்ப திரும்ப ஆய்வு செய்கிறது, ஏதாவது ஒரு கோளிலே மனிதன் வசிக்க முடியுமா என்றால் நிச்சயமாக முடியாது என்பதைத்தான் இன்றைக்கு நவீன அறிவியல் பேசுகிறது. ஏதோ போய் கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு பேர் வசிப்பிடம் இல்லை. நிலவுக்கு போனாங்க, ரெண்டு நாள் தங்குறாங்க, மூன்று நாள் தங்குறாங்க, அதுக்கு பேர் வசிப்பிடம் இல்லை. எந்த விதமான உப உபகரணமும் இல்லாமல் தங்குறதுக்கு பேர் தான் தங்குதல் இல்லையா? எந்த விதமான உபகரணமும் இல்லாமல். நான் ஒரு சுருக்கமாக சில தகவல்களை சொல்றேன். உதாரணமா சோலார் சிஸ்டம் சொல்றாங்க, சூரிய குடும்பம். சூரியன் அதோடு சேர்ந்து எட்டு கோள்கள் சூரியனோடு சேர்ந்து சுற்றுகிறது. சூரிய குடும்பம். சூரியனுக்கு பக்கத்துல புதன் இருக்கிறது, அதற்கு அடுத்து வெள்ளி, மூன்றாவதாக பூமி இருக்கிறது, அடுத்து செவ்வாய், அப்புறம் வியாழன், அப்புறம் சனி, அப்புறம் யுரேனஸ், அதற்கப்புறம் நெப்டியூன். இந்த எட்டு கோள்கள் சூரியனோடு சேர்ந்து சுற்றுகிறது. எங்காவது மனிதன் வசிக்க முடியுமா என்றால் எங்கேயுமே முடியாது, பூமியில மட்டும்தான் வசிக்க முடியும். முதலாவதாக புதனை பற்றி சொல்லப்படுகிறது. சூரியனிலிருந்து ஐந்து புள்ளி எண்பது கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. சூரியனுக்கும் புதனுக்கும் தூரம் என்பது மெர்க்குரி, புதன் தான் மெர்க்குரி, ஐந்து புள்ளி எண்பது கோடி கிலோமீட்டர். அங்க காத்து இல்லை, அங்க காத்தும் இல்லை, ஆக்சிஜனும் இல்லை. ஆக்சிஜன் தெரியும் இல்லையா? பிராணவாயு. பிராணவாயு இருந்தாதான் சுவாசிக்க முடியும். அங்க காற்றும் இல்லை, ஆக்சிஜனும் இல்லை. வெயில் சுமார் நானூத்தி எண்பது டிகிரி செல்சியஸ் இல்லையா? இன்னைக்கு என்ன டிகிரி? இருபத்தி ஏழு இருக்கு. முப்பது முப்பத்தஞ்சு தான் நம்மளால இருக்க முடியாது. நானூத்தி எண்பது டிகிரி செல்சியஸ், பூமியை போன்று சுமார் பன்னிரண்டு மடங்கு கடுமையான வெயில். யாராலையும் அங்க இருக்க முடியாது. இரும்பை தவிர எதுவாக இருந்தாலும் உருகி ஓடிவிடும். அவ்வளவு கடுமையான வெப்பம் புதனிலே இருக்கிறது, யுரேன் மெர்க்குரியில. அதுக்கடுத்து வெள்ளி, வீனஸ், சூரியனிலிருந்து பத்து புள்ளி எட்டு கோடி கிலோமீட்டர்ல இந்த வெள்ளி இருக்கிறது. இங்கேயும் அதே பிரச்சனை தான், காற்றும் கிடையாது, ஆக்சிஜனும் கிடையாது. அங்கும் வெயில் பகல் நேரத்துல நானூத்தி ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்கும். மூன்றாவதா பூமி, பூமி சம்பந்தமா நம்ம கடைசியா பார்க்கலாம். நான்காவதாக நான்காவதா செவ்வாய் இருக்கிறது, மார்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கே தான் மனிதன் வசிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று இன்னைக்கு நாசா ரொம்ப வேகமா தீவிரமா வேலை பார்க்குது. செவ்வாயில வசிக்க முடியாதா, செவ்வாயில விவசாயம் செய்ய முடியாதாண்டு. ஆனா அங்கேயும் என்ன பிரச்சனைன்னு சொன்னா அங்கேயும் காத்தும் கிடையாது, ஆக்சிஜனும் கிடையாது. மைனஸ் எண்பது டிகிரி வெயில் அங்க. மைனஸ் எண்பதுன்னு சொன்னா கடுமையான குளிர். மைனஸ் ஜீரோல தண்ணி உறைஞ்சிரும், பனிக்கட்டி ஆயிரும். தண்ணி தண்ணியா இருக்கணும்னு சொன்னா ஜீரோக்கு மேல இருக்கணும். ஜீரோல தண்ணி உறைஞ்சிரும். இங்க மைனஸ் எண்பது டிகிரி ரத்தமெல்லாம் உறைஞ்சிரும் இல்லையா? அவ்வளவு கடுமையான குளிர். அதை தொடர்ந்து வியாழன் இருக்கிறது, ஜூபிட்டர். சூரியனிலிருந்து எண்பத்தி ஏழு கோடி கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. இங்கே அதை விட வெயில், குளிர். செவ்வாயை விட வியாழன் இன்னும் கடுமையான குளிர், மைனஸ் நூத்தி அறுபத்தாறு டிகிரி. இதுக்கு அடுத்து வரக்கூடிய கோள்கள் எல்லாமே கடுமையான வெயில், கடுமையான குளிர். பூமிக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கோள்கள் சூரியனுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால கடுமையான வெயில், மனிதன் வசிக்க முடியாது. பூமிக்கு அடுத்து இருக்கக்கூடிய செவ்வாயாக இருக்கட்டும், வியாழனாக இருக்கட்டும், இங்க பிரச்சனை என்னன்னு சொன்னா கடுமையான குளிர், மைனஸ் நூத்தி அறுபத்தி ஆறு டிகிரி, காற்றும் கிடையாது, ஆக்சிஜனும் கிடையாது. அடுத்து வரக்கூடிய சனி, சாட்டர்ன் சொல்லுவான். சாட்டர்டேன்றது இதுல இருந்து வந்ததுதான். சனி என்ற கோள் இது நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி கிலோமீட்டர் தொலைவில் சூரியனிடமிருந்து இருக்கிறது. அடுத்து யுரேனஸ், இதுவும் அதே பிரச்சனை தான். நெப்டியூன் அதே பிரச்சனை தான். இதை பத்தி டீட்டெயிலாக பேசலாம். ஆனா உங்களுக்கு டீட்டெயிலாக பேசினா புரியாது என்பதனால உங்களுக்கு மேலோட்டமா சொல்றேன். இங்கெல்லாம் கடுமையான குளிர், நம்மளாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு பயங்கரமான குளிர் இந்த பகுதிகளில் இரு இந்த பிளானட்ஸ்ல இருக்கிறது. இங்கே மதிய மனிதன் வாசிக்க முடியாது.
இப்ப சூரியனுக்கு பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பூமியுடைய துணைக்கோள் நிலவு. உங்களுக்கு பார்க்கலாம், சூரியனை சுற்றி எட்டு கோள்கள் சுற்றுகிறது. இதுல பூமியுடைய துணைக்கோள் தான் நிலவு. இது பூமி பூமியை சுற்றி வருகிறது. இந்த நிலவுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா இங்கேயும் ஆக்சிஜன் கிடையாது. இங்கிருந்து நம்ம ஆக்சிஜனை கொண்டு போய் தான் நிலவுல ரெண்டு நாளா இருந்தாலும் ரெண்டு மாசமாக இருக்கான இருந்தாலும் நிலவு நாம இருக்க வேண்டும் என்றால் நமக்கு ஆக்சிஜனை வெளியிருந்து கொண்டு போகணும். பகல் நேரத்துல அங்க வெயில் நூத்தி இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெயில். வெயிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு ஆடையோட தான் அங்கே இருக்கணும். அதுக்குன்னு சில ஆடைகள் இருக்கிறது. இரவு நேரங்களில் குளிர் என்பது நூத்தி எழுபத்தி மூணு டிகிரி மைனஸ்ல இருக்கும். பகல்ல நூத்தி இருபத்தி ஏழு டிகிரி கடுமையான வெயில், இரவு நேரங்களில் மைனஸ் நூத்தி எழுபத்தி மூணு டிகிரி. இப்படி நிறைய செய்திகள் நீங்க பார்த்தோம் சொன்னா உலகத்துல பூமியை தவிர வேற எங்கேயுமே வசிக்க முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் சொல்றோம் இல்லையா, இன்னும் ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு பார்த்தாலும் ஆய்வு செய்ய முடியுமே தவிர அங்க வசிக்க முடியாது. நான் ஏற்கனவே சொன்னேன், இந்தந்த கோள்களில் போய் இன்னைக்கு விஞ்ஞானம் செல்கிறது, அங்கெல்லாம் இருக்கிறாங்களே, சில நாட்கள் தங்குறாங்களேன்னா அதுக்கு பேர் வசிப்பிடம் சொல்ல முடியாது. இங்கேருந்து பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், சில நேரங்களில் ரெண்டு நாள் மூன்று நாள் கூட பிரயாணம் ஆகுது. ட்ரெயினில் வசிக்கிறோம்னு சொல்ல முடியுமா? அதுக்கு பேர் வசித்தல் இல்லை, ஜஸ்ட் பிரயாணம். வசித்தல்னு சொன்னா எந்த விதமான உபகரணமும் இல்லாமல் சாதாரணமாக இருந்தால் அதுக்கு பேர் தான் வசித்தல். இந்த வசிக்கின்ற ஆற்றலை அல்லாஹு தாலா பூமியில மட்டுமே வைத்திருக்கிறான். பூமியை தவிர வேறு எங்கேயுமே வசிக்கிற ஆற்றல் கிடையாது. இன்னொரு ரகசியத்தை சொல்றேன். அதாவது நான் மேலே ஒரு வசனத்தை ஓதி காட்டினேன். அல்லாஹு தாலா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை சுவனத்தில் இருக்க சொல்றான். ஆதம் ஹவ்வா சுவனத்தில் இருக்கிறாங்க. குறிப்பிட்ட பழத்தை சாப்பிடக்கூடாது என்பது கட்டளை. மீறி சாப்பிட்டார்கள், அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு பூமிக்கு இறக்கப்பட்டார்கள். நான் ஆரம்பத்தில் தான் ஓதி காட்டினேன், இதுதான் செய்தியும் கூட. இப்போ இதுக்கு முன்னாடி சம்பவம் படங்கள்ல சீன் மாதிரி சீன் சீனா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி சீன் என்ன? அல்லாஹ் சோனத்தில் இருக்க சொல்லி பழங்களை சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னான். இதற்கு முன்னாடி ஒரு சீன் இருக்கு. அங்க என்ன? அல்லாஹ் மலக்குமார்களை கூப்பிட்டு சொன்னா, நான் ஆதமை படைச்சிருக்கேன், ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கன்னு சொன்னா எல்லாருமே சஜிதா செய்தாங்க. இப்லீஸ் சதா செய்யல, இப்லீஸ் விரட்டப்பட்டான். அதுக்கு முன்னாடி ஒரு சீன் இருக்கு. அந்த சீன்ல என்னன்னு சொன்னா அல்லாஹும் மலக்குமார்களும் பேசிக்கொள்கிறார்கள். அல்லாஹும் மலக்குமார்களும், ஆதம் இன்னும் படைக்கல. ஆதம் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே அல்லாஹும் மலக்குமார்களும் பேசிக்கொள்கிறார்கள். அதுவும் இன்றைக்கு ஓதப்பட்ட அதே பக்ராவுடைய சூறாவில முப்பதாவது வசனத்துல அல்லாஹ் தஆலா பேசுகிறான். வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்லி கலீஃபா. அல்லாஹ் தஆலா மலக்குமார்கள்ட்ட சொன்னா, அப்பா நான் என்னுடைய கலீஃபாவை படைக்க போகிறேன்னு சொன்னான். மலக்குமார்கள் நம்மளை பத்தி முன்னாடியே அவர்களுக்கு தெரியும். யா அல்லாஹ், ஏன் இது தேவையில்லாத வேலை? அத்தஜஅலு ஃபீஹா my யுஃப்சிது ஃபீஹா வ யஸ்ஃபிக் திமா. ஒன்னும் குழப்பம் விளைவிப்பான், இல்லாட்டி இது ரத்தத்தை ஓட்டுவான், இதை தவிர வேற ஒண்ணுமே தெரியாது, இவனை ஏன் படைக்கிறேன்னு மலக்குமார்கள் அல்லாஹு தாலா இடத்துல கேட்டாங்க. இந்த செய்தி குர்ஆன்ல இருக்கு. இங்கே அல்லாஹு தாலா மலக்குமார்களிடத்துல நான் மனிதனை படைக்கப் போகிறேன்னு சொன்னா இல்லையா, அங்க சொன்ன வார்த்தையை பாருங்க. இது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்து. அல்லாஹ் அங்கேயே பூமி என்ற வார்த்தையை சொல்லிட்டான். நான் என்னுடைய ஹலீஃபாவை, மனிதனை பூமியில் படைக்கப் போகிறேன்னு சொல்றான். இதுக்கு பிறகுதான் சஜிதா செய்கின்ற பிரச்சனை வர்றது, அதற்கு பிறகுதான் சொர்க்கத்துக்கு போகிறது, அதுக்கு பிறகுதான் பழங்கள் சாப்பிட்றது, அதுக்கு பிறகுதான் சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வர்றது. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பழம் சாப்பிட்டனால சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கு முன்பே அல்லாஹ் முடிவு செய்து விட்டான், நான் பூமியில தான் மனுஷனை படைக்க போகிறேன். இது கால் ரப்புக்க லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் ஜன்னான்னு சொல்லல. நான் சொல்லுற செய்தி புரியுதா? நான் சுவனத்திலே என்னுடைய ஹலீஃபாவை படைக்க போகிறேன்னு சொல்லல. இதுக்கு பிறகுதான் பழங்கள் சாப்பிட்ற பிரச்சனையெல்லாம் வர்றது. ஆதமை படைக்கிறதுக்கு முன்பாகவே அல்லாஹ் சொன்ன வார்த்தை, நான் பூமியிலே என்னுடைய ஹலீஃபாவை, என்னுடைய பிரதிநிதியை படைக்கப் போகிறேன் என்பதா. அருமையான சகோதரி பெருமக்களே, இதுல இருந்து நமக்கான தகவல் ஒன்றுதான், மனிதன் வசிப்பதற்கான சரியான இடம் பூமி மட்டும்தான். பூமியை தாண்டி மனிதன் எவ்வளவு ஆய்வு செய்தாலும் ஏதோ குறிப்பிட்ட சில நேரங்கள், சில மணித்துளிகள், சில நாட்கள் செயற்கையான சில உபகரணங்களோடு இருக்க முடியுமே தவிர பூமியை போன்று வேறு எந்த பகுதியிலும் எந்த கோலத்திலும் மனிதனால் வசிக்க முடியாது. இது அல்லாஹு தாலாவுடைய விதி. இன்றைக்கு எதை அறிவியல் பேசுகிறதோ இதை அல்லாஹு தாலா பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே பேசிவிட்டான். பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக பேசப்பட்ட பழைய செய்திகளைத்தான் இன்றைக்கு நவீன அறிவியல் புதிய கண்டுபிடிப்புகள் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம இந்த செய்திகளின் மூலமாக விளங்க முடியும். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இன்னொரு அறிவியல் சார்ந்த தகவலோடு நம்ம சந்திக்கலாம். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் இந்த குர்ஆனை எந்த அளவுக்கு நமக்கு வழங்கினார்களோ, எந்த நோக்கத்திலே, அந்த அடிப்படையில் குர்ஆனை விளங்குவதற்கும் குர்ஆன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்குமான நல்ல தௌஃபீக்கை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்து நல்லது புரிவானாக. வாஹிரதா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.